Madurai Meenakshi Amman கோவிலில் ஆவணி மூல திருவிழாவில் சிறப்பு வாய்ந்த நிகழ்வான சிவபெருமான் பிட்டுக்கு மண் சுமந்த லீலையில் பொதுமக்கள் இல்லாமல் இந்த நிகழ்வு நடைபெற்றது. உலக பிரசித்தி பெற்ற மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவிலில் ஆண்டு முழுவதும் திருவிழாக்கள் நடைபெறுவது வழக்கம். இதில் சித்திரை திருவிழாவும் ஆவணி மூல திருவிழாவும் பிரசித்தி பெற்றது. மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் ஆவணி மூல திருவிழா கடந்த ஐந்தாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கி நடைபெற்று வருகின்றது. கோவிலில் நடைபெற்று வரும் ஆவணி மூல உற்சவம் ஒன்பதாம் திருவிழாவான வியாழக்கிழமை அன்று காலை எட்டு மணிக்கு சுவாமி திருக்கோவில் வளாகத்திற்குள்ளேயே புறப்பாடு செய்யப்பட்டு நான்கு ஆடி வீதிகளிலும் புறப்பாடு நடைபெற்று பழைய திருக்கல்யாண மண்டபத்தில் எழுந்தருளினார். பிட்டுக்கு மண் சுமந்த லீலை மதியம் ஒன்று ஐந்து மணி முதல் ஒன்று இருபத்தி ஒன்பது மணிக்குள் நடைபெற்றது. திருக்கோவிலில் பாரம்பரிய பழக்க வழக்கப்படி முற்பகல் பொதுமக்கள் தரிசனத்திற்கு அனுமதி கிடையாது. எனவே பத்தொன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் தேதி வியாழக்கிழமை அன்று மாலை நான்கு மணிக்கு வழக்கம் போல நடை திறக்கப்பட்டு இரவு எட்டு மணி வரை பொதுமக்கள் தரிசனத்திற்கு அனுமதிக்கப்படுவர் என கோவில் நிர்வாகத்தின் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. மேலும் தமிழக அரசின் நிலையான வழிகாட்டுதல் உத்தரவுப்படி ஆகஸ்ட் இருபது, இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி இரண்டு ஆகிய மூன்று நாட்களும் பொதுமக்கள் தரிசனத்திற்கு அனுமதி கிடையாது என்பது குறிப்பிடத்தக்கது.
ரோமாஞ்சகஞ்சுகபரிஷ்கிருதகாத்திரியஷ்டிம் தேவம் பஜாமி மதுராபுரநாதமீஷம். இக்ஷிகோதண்டபுஷ்பேஷு பாசாங்குஷகரோஜ்வலா உத்யத்சூரியநிபாம் வந்தே தேவீம் திரிபுரசுந்தரீம். விஷட்புஜம் ஷண்முகம் அம்பிகாசுதம் குமாரமாதித்ய சஹஸ்ர.